2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் புதன்கிழமை நினைக்கிறேன். இன்றைய தினம் இந்த லைவோட உங்களை மீட் பண்ணுறதுல 1 minute. Yes, something wrong with the camera. Right, இந்த லைவோட உங்களோட சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஏனென்றால் இந்த யூடியூப் லைவ் போடுறதுக்குரிய முக்கியமான காரணம் என்னென்றால், இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதை விட இது எனக்கு ஈஸி. ரெண்டாவது, நான் ட்ராவல் பண்ணக்குள்ள I got a help of somebody. So ஒரு ஆள் இப்படி ஃபோனை பிடிச்சி கொண்டு கேட்க கதைச்சிட்டு போகிறது easy. So I am the driver always. என்னென்றால் இன்றைய தினம் முக்கியமான ஒரு விடயம் ஒன்றை கதைக்கணும் நாங்கள். எதை பற்றி என்று சொன்னால், உள்ளூராட்சி சபை தேர்தல். ஸோ இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான ஒரு முக்கியமான கதை உங்களை ஒன்றை உங்களுக்கு சொல்லணும். ஸோ அதை நான் ஒரு ஷோர்ட்டாக சொல்கிறேன். என்னென்றால், இந்த பாராளுமன்ற தேர்தல்ன்றது சரி, ஜனாதிபதி தேர்தல் சரி, அது எங்களுக்கு சம்பந்தம் இல்லாத தேர்தல். ஆனால் நாங்கள் கொஞ்சம் சிந்திக்க வேணும். யார் ஜனாதிபதி? இப்போ தமிழர் ஜனாதிபதியா வாழ்க்கையில வரப்போறது இல்லை. யார் ஜனாதிபதியா வந்தா எங்களோட நாடு அல்லது எங்களுடைய தமிழருக்கு ஏதாவது விடிவுகள் அல்லது மேபி ஒரு ரீகன்சிலியேஷன் வருமன்றது தான் எங்களோட ஜனாதிபதி தேர்தலில் எங்களோட கன்சர்ன். ஆனா நீங்க இப்போ வடிவா பார்த்தீங்கன்னா தெரியும், ஜனாதிபதி தேர்தலையும் தாண்டி எங்கண்ட பாராளுமன்ற தேர்தல்ன்றது மிக மிக முக்கியமானது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது என்னண்டா, பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் ஒரு ஆளை பிள்ளையா தேர்ந்தெடுத்துட்டோம்னா 5 வருஷ எதிர்காலம் நாசமா போறது இல்லை, எங்களுடைய எதிர்காலம் பின்னுக்கு போறது பயங்கர வேகமா பின்னுக்கு போகும். அதான் உண்மை. என்னென்றால் இப்ப சில பேரை நான் யோசிக்கிறேன், நான் யாரையுமே தரக்குறைவாவோ இன்னமோ சொல்றேல. ஆனா எங்கண்ட அந்த உண்மையாகவே தமிழர்களுக்கு அர்ப்பணிப்போட மனப்பிரதிபலிப்போட யாராவது பாராளுமன்றத்துல இருப்பினமெண்டா அது ஒரு பெரிய பலம். நான் ஏன் உங்களுக்கு அதை சொல்றேன்டா, இப்போதைக்கு தமிழரா எங்களுக்கு இருக்கிற கூடிய ஒரே ஒரு கடைசி ஆப்ஷன் வந்து இந்த பாராளுமன்றமும் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலும் இந்த மாகாண சபை தேர்தலும் அரசியல் தீர்வு. நாங்கள் அரசியல் இப்ப நான் முந்தி சில நேரத்துல நான் யோசிக்கிறேன், அடே இப்படித்தானடாப்பா முந்தி இருக்கிற பார்லிமெண்டேரியன்ஸ் கஷ்டப்பட்டு கதைக்கிறவங்க நாங்கள் அதை திரும்பி கூட பார்க்கிறேன். ஏனென்றால் முந்தி ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு எஜுகேட்டட் இண்டிவிஜுவலா ஒரு டாக்டரா நான் யார்கிட்ட இதையுமே பார்க்கிறேன். இந்த பாராளுமன்றத்துல என்ன நடக்குது போகுது வருது ஒன்றையுமே நான் பார்க்கிறேன். எப்ப எலெக்ஷன் வந்து யார் ஜனாதிபதி என்றா கூட சில டவுட்டா வந்துடும். பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல இப்ப ஒன்று ரெண்டு பேர் பேர் தெரிஞ்ச ஆக்களை விட வேற ஒருத்தரையுமே எனக்கு தெரியாது. இப்ப தான் எனக்கு தெரியுமா செல்வம் அடைக்கல் நானாண்டா இவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர் இவர் EPDP EPRLF அவர் பிளாட்ன்றதெல்லாம் இப்பதான் தெரியும். இவ்வளவு காலம் வரலாறு தெரியும். அந்த வரலாறுன்ற பேப்பரில் எடுத்து படிக்கிறதும் இல்லை, நான் அதை பற்றி அக்கறைப்படுறதும் இல்லை. ஆனா சில நேரங்கள்ல காலம் அல்லது பிரபஞ்சம் வந்து உங்களை கொண்டு உந்தி தள்ளி விடுறோம், நீ இதுலதான் இருக்கணும் தம்பி, இவ்வளவு காலம் படிச்சதுக்கு பிரயோசனம் இல்லைன்னு. எனக்கு சரியான கவலை என்னென்றால் படிச்சு அப்படியே போயிட்டு ரெண்டு மாஸ்டர்ஸும் ஒரு எம்பிபிஎஸும் அதோட பிஹெச்டி டிபிஏ போட்டபடி ப்ரொபோசல் எழுதினபடி அப்படியே பிஹெச்டி யூனிவர்சிட்டி ஆஃப் கலனியில டிபிஏ கலனியில பிஹெச்டி கொழும்புல அதுவும் ப்ரொபோசல் எழுதியபடி தீசிஸ் எழுதி தீசிஸ் ப்ரொபோசல் எழுதினபடி அது அப்படியே போயிட்டுது. அதை விட இந்த ரெண்டு முடிச்ச மாஸ்டர்ஸ் கன்வெகேஷனும் போயில என்ன அடுத்த வருஷமாவது அந்த கன்வெகேஷனுக்கு போறதுக்கு ட்ரை பண்றேன், கன்வெகேஷனுக்கும் போயில. இது என்னத்தை சொல்லுதுன்னு சொன்னால், இப்ப நாங்கள் நினைக்கிறத வாழ்க்கையில நடக்கிறதில்லை. நாங்கள் என்ன கௌசல்யாண்ட கவலைப்படிச்சு தான் ஒரு லோயரா வந்து கடைசியா இப்படி ஒரு இதுக்கு வர வேண்டிய வந்து நான் இல்லை. அது பிரபஞ்சம் வந்து ஒரு பிரபஞ்ச சக்தி என்றது நான் அதை அல்லா என்று சொல்லலாம், முருகன் என்று சொல்லலாம், பிள்ளையார் என்று சொல்லலாம், புத்தர் என்று சொல்லலாம். ஆரோ ஒரு சக்தி ஒன்று உங்களை உந்தி கொண்டு போய் உங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு இடத்துல கொண்டே விடும். அது வந்து எங்களுக்குரிய தேவையா இருக்காது, அது காலக்குரிய தேவையா இருக்குமா. அப்படியான ஒரு கட்டத்துல தான் என் வாழ்க்கை திசை மாறி போய், அது திசை மாறி போனதா இல்லாட்டி தமிழருக்காக போனதான்றது நாங்கள் தான் தீர்மானிக்கணும். நான் கூட சில நேரம் யோசிப்பேன். சின்னல்ல என்னென்றால் அப்பா ஜெர்மனியில ஹோட்டல் டீவோலி, யாரா ஜெர்மனியில இருந்தா உங்களுக்கு தெரியும் ஹோட்டல் டீவோலி என்று வெஸ்ட் பெர்லின் நினைக்கிறேன். பெர்லின்ல வந்து ஒரு 400 பெட் உள்ள ஒரு பெரிய ஹோட்டல் மேனேஜரா இருந்தவர். சாரி 2000 இல்லை, 1983ஆம் ஆண்டு போய் 85 வரைக்கும் அப்பா மேனேஜரா இருந்தவர். ஸோ அவர் திருப்பி வந்து இங்கே இப்படி EPR plot EPDP எல்லாம் சுட ஓடி ஒளிச்சு சந்தியில கொண்டே வச்சு பெரியவளான் சந்தியில அப்பாவை சுடுறதுக்காண்டி வீட்டை இருந்து இழுத்து கொண்டு போய் பெரியவளான் சந்தியில சுரேஷ் பிரேமச்சந்திரன் கட்சி வச்சிருந்தது அப்பா சுடுறதுக்கு ரெடியா. அப்ப அப்பாட மாமா என்ன பேர் அரசகோன், அவரையும் சுட்டுட்டாங்க கடைசியா. அதான் வரலாறு. எங்களுக்குள்ள கனத்த கரவடிந்த வரலாறுகளோட தான் நான் இப்ப திருப்பி பாராளுமன்றத்துல கத்திரமே ஒழிய மற்றபடி சும்மா ஓட் வேண்ட ஒன்று இல்ல. என் அப்பா வந்து 1987ஆம் ஆண்டு எனக்கு ஒரு வயசுல இருக்கே இல்ல, வீட்டுல இருக்க வந்து பிடிச்சோண்டு போனவங்க பிடிச்சோண்டே பெரியவளான் சந்தியில சுரேஷ் பிரேமச்சந்திரன் கட்சி வந்து சுடுறதுக்கு ரெடியா இருந்தது. சனத்துக்கு எல்லாம் சொல்லி ராமனான சுடுறோம். ஏனென்றால் அப்பா வந்து இயக்கத்தோட அந்த அளவு ஆதரவா இருந்தவர். 86 வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட அந்த நேரத்துல டீச்சர் ஒரு ஆளுக்கு 100 ரூபா சம்பளம் இருக்கே இல்ல. அப்பா நினைக்கிறேன் 20 லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட காசு வந்து வெளிநாட்டுல உழைச்சு கொண்டு வந்தவர். அந்த காசு அவ்வளோத்தையும் கொண்டு எங்களுடைய அப்பா ஜெர்மனியில இருந்திருந்தா மேபி நாங்களும் ஜெர்மனிக்கு போயிருப்போம். இப்ப எங்களாலையும் இப்ப புலம்பெயர் தமிழர் என்று சொல்லிக்கொண்டு இப்ப இருக்கிற யாழ்ப்பாணத்தை வடிவா ஆசையா வேலையில ஃப்ரீ டைம் பார்த்து கொண்டு கேளும் எங்களுக்கு நாங்களும் இருந்திருக்கலாம். ஆனா அப்பா அந்த நேரம் முடிவெடுத்து என்னண்டா இல்ல 5 படியல் நாங்கள் ஏன் வெளிநாட்டுல போய் எங்கண்ட தமிழ், அப்பா அடிக்கடி சொல்லுவார், நீ எந்த நாட்டுல போயிருந்தாலும் எங்கண்ட சொந்த ஊர்ல பெரிய விழால இருக்கிற மாதிரி சந்தோஷம் வராதுண்டு. அதாலதான் இப்போ அந்த காணி எல்லாம் வீடெல்லாம் உடைச்சிட்டேன் என்றால் அது ஆமி பொம் பண்ணிட்டாங்க, கிடக்கிற முழுக்க எடுத்துட்டு போட்டாங்க. ஆனால் அது அப்படியே கிடக்குது அந்த காணி, அந்த வீடு முழுக்க தரமாட்டமாக்கிட்டு இப்போ அதுல ஒரு குடிசை ஒன்று போடுவோம்னு பிளான் பண்ணி இருக்கிறேன். மேபி 1 or 2 மந்த்ல ஏனென்றால் எனக்கு பெரிய விழாவில் இருக்கிறதுக்கு இடம் இல்லை, யாழ்ப்பாணத்தில் இருக்கிறதுக்கு இடம் இல்லை. போனா யாழ்ப்பாணத்துல ஒவ்வொரு ஒரு ஆக்கள் தார வீட்டில் தான் நிற்கணும். ஸோ நான் டிசைட் பண்ணிக்க, நான் அதில் சின்ன ஒரு 10-20 லட்சத்துக்கு ஏதாவது ஒரு சின்ன இதோண்ட கட்டுவோம். ஒரு ரூம் ஒன்று இருந்தா காண நிற்கிறதுக்கு சேஃபா. ஸோ விஷயத்துக்கு வருவோம். அப்பா அந்த நேரம் நினைச்சிருந்தால் எங்கேயோ போய் இருந்திருக்கலாம். அப்பா ஏன் தமிழுக்கு அர்ப்பணிச்சு, அடிக்கடி அப்பா அடிக்கடி என்ன சொல்லுவார், வரலாறை படிச்சு கொள்ளண்டு. அப்ப எனக்கு உதவல் சொல்றதுக்கு எனக்கு விளங்குறீல தம்பி, வரலாறை படி. இந்த வரலாறு மட்டும் இல்ல, சேர சோழ பாண்டியன்ல இருந்து எங்களுடைய தமிழ்ல வன்னியில ஒரு பெரிய ராசதானி இருந்தது, யாழ்ப்பாண ராசதானி இருந்தது. அந்த வரலாறுகளை படிச்சு கொள்ளு தம்பி என்று. அதை விட அப்பாவுக்கு வந்து தமிழ்ல வந்து பயங்கர பயங்கர காதல். அப்பா அடிக்கடி சொல்லுவார், நீ தமிழும் எடுக்கணும், தமிழ் லிட்ரேச்சரும் எடுக்கணும், ரெண்டும் எடுக்கணும். தமிழ் மட்டுமல்ல, தமிழ் லிட்ரேச்சர் ரெண்டும் எடுக்கணும் தம்பி. ஏனென்றால் எங்களுடைய தமிழ்ன்றது தாய்மொழி, அது எங்களோட ரத்தத்துக்கு மேலான்னு சொல்லுவார். சில பேர் சொல்லுவீங்கன்னா, எங்கட இந்த மகனுக்கு தமிழ் கதைக்க தெரியாண்டு, அவன் இங்கிலீஷ்ல கதைக்கிறான்ன்றதுக்காண்டி தமிழ் கதைக்க தெரியாண்டு இல்ல. இங்கிலீஷ் இப்ப காலத்தின் தேவையோட இங்கிலீஷ் கட்டாயமா வந்துட்டுது. இங்கிலீஷ்ல கதைக்கக்கூடியவன் தமிழ் இல்ல, தமிழ் இலக்கியம் எல்லாமே அவனுக்கு போட்டிருக்கேன், எல்லாமே படிப்பிக்கிறேன். நான் அவனோட இங்கிலீஷ்ல காய்ச்சிருக்க காரணம், நாளைக்கு அவன் நாளைக்கு ஒரு இடத்துல போய் நின்று கொண்டு எனக்கு இப்ப எனக்கு இங்கிலீஷ் தெரியுமாண்டு இல்லை, நான் சரியா கஷ்டப்படுறேன், உங்களுக்கு வடிவா தெரியும். பெரிய இங்கிலீஷ் புலி அல்ல. நான் 1994ஆம் ஆண்டு 86 பிறந்த நான் 94ஆம் ஆண்டு 97ஆம் ஆண்டு வரைக்கும் எங்களுடைய அப்பா எனக்கு படிப்பிச்ச ஆங்கிலம் தான் இந்த வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்குது. ஆண்டார்ல இருந்து ஓ லெவல் வரைக்கும் நான் ஒழுங்காக ஆங்கிலம் படிக்கிறேன். முக்கியமா ஆங்கில கிளாஸுக்கு தான் மதில் வாங்கி ஓடி போய் ஸ்கூல்ல இருந்து விளையாடுறது அல்லது வீட்டை இருந்து விளையாடுறது. அது இப்பதான் அந்த வழிகள் தெரியுதுன்னா ஆங்கிலம் சரியான முக்கியம். ஆங்கிலம் வந்து எங்களுக்கு விரும்பியோ விரும்பாமலோ இப்போ எங்களோட முக்கியமான மொழியா போயிட்டுது. ஆங்கிலம் முக்கியம், அதை விட சிங்களம் முக்கியம். நாங்கள் இலங்கையில தான் வாழ போறோம்டா இன்னொரு ஒரு மெஜாரிட்டியான மொழியை நாங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கோம். சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிருந்து கதை வேறு எங்கேயோ போயிட்டு நான் அந்த விடயத்துக்கு வரண்டால் அப்பா அதை அதுக்காக தான் தன்னை அர்ப்பணிச்சவர். அப்ப சில நேரத்துல அப்பா வரைக்குள்ள எனக்கு அப்படியே பார்த்துருக்கிறேன், கையில விடத்துல அப்பா ஷார்ட் ஸ்லீவ் தான் போடுறவர். அப்ப கை கிஞ்சால அப்படியே கன்னம் கரியா இருக்கும், முகமெல்லாம் கன்னம் கருப்பு.
அப்ப சரியன்னு போட்டா சரியன்னு அப்பா குளிச்சுட்டு வரைக்கும் பார்த்தா இந்த கையை உள்ளுக்குள்ள உடுப்பு போடுற இடம் இந்த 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 தோல் கலர். அப்ப நான் அப்பாட்ட கேட்பேன், அப்பா இந்த வெயில் எல்லாம் இப்படி நின்று காய்கறிகள் உங்களுக்கு பரவாயில்லையாண்டு. இல்லை, அப்ப நான் டிராஃபிக் போலீஸ் வெயில தான் நிக்கணும். டிராஃபிக் போலீஸ் வெயில நிக்காம டிராஃபிக் போலீஸ் போய் ஏசியில இருக்கல, அந்த காலத்துல ஏசி என்ன கிளிநொச்சியில ஏசியில நிக்கல தானேப்பான்னு சொல்லி அப்ப அடிக்கடி சொல்லுவார். அப்ப அந்த மனுஷன் எங்க எனக்காண்டி தான் அந்த வெயில்ல நின்று காஞ்சு. நான் இன்னொரு விடயத்தையும் சொல்றேன், மிக கவலையோட சொல்றேன் என்னண்டா, நான் நினைக்கிறேன் 2002ஆம் ஆண்டு சமாதான உடன்படிக்கை வந்த பிறகு எங்க வீட்டுல மோட்டார் பைக் வேண்டதுக்கு வசதி இல்லை. ஆனால் காவல்துறையால அப்பாவுக்கு ஒரு மோட்டார் பைக் கொடுத்துருந்தது. அப்ப எனக்கு அந்த மோட்டார் பைக்கோட விருப்பம் என்றால் எல்லா பிள்ளைகள் மாதிரி ஒரு மோட்டார் பைக். அப்ப நான் சில நேரம் யோசிக்கிறது, என்ன எங்கண்ட வீட்டுல மட்டும் மோட்டார் பைக் இல்ல, 160 பஸ் இருந்தான்னு சொல்றீங்க அம்மா, மோட்டார் பைக் கூட இல்லாம வாழ்றமேன்னு. அப்ப அம்மா சொல்லுவா, இல்ல வாழ்க்கையில இல்லாட்ட வாழ்க்கையும் நினைக்கிற மாதிரி இல்ல, கஷ்டங்களுக்குள்ள போகும், அதுல இருந்து மீண்டு வரலாம். அதை விட இன்னொரு சின்ன விஷயத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். 2006ஆம் ஆண்டு நான் ஏ லெவல் எக்ஸாம் எடுத்த பிறகு, முதன் முதலா ஏ லெவல் எக்ஸாம் எடுத்த பிறகு நான் போய் சேர்ந்தது ஸ்ரீலங்கா செலிங்கோ இன்சூரன்ஸ்ல. அதாவது நான் மெடிசன் என்ன பண்ணுவேன்னு தெரியும் எனக்கு, நல்லா எக்ஸாம் எழுதினாலும் தெரியும். ஆனால் அந்த ஒரு வருடம் சும்மா இருக்கக்கூடாண்டு செலிங்கோ இன்சூரன்ஸ்ல அந்த என்னன்னு சொல்லுவாங்க பாலிசி சேர்க்கிறதுக்காக போய் சேர்ந்து நான் பிரதீபன் என்று சொல்லி செலிங்கோ இன்சூரன்ஸ்ல இருக்கிறார். இப்ப அவர் என்னுடைய எதிர்கட்சியில டிஎன்ஏ கட்சியின் இவர் சயந்தன் அண்ணையோ தம்பியோ நினைக்கிறேன். அவர் தான் என்னுடைய போஸ்ட், ஃபர்ஸ்ட் போஸ்ட். அப்ப ஃபர்ஸ்டா செலிங்கோ இன்சூரன்ஸ்ல போய் ஒரு வீடு வீடா தட்டி பாலிசி சேர்க்கறதுக்காக நான் அப்போ நான் மெடிக்கல் ஃபேக்கல்டி என்ன தெரியும். ஆகவே அந்த செய்யற தொழில் வந்து நாங்கள் என்ன தொழில் செய்கிறோம்ன்றது முக்கியம் இல்லை. எந்த தொழில் என்றாலும் நாங்கள் மனசுத்தியோட செய்யலாம். 6 மாதம் வேலை நான். அதையும் விட மிகவும் கவலையோட ஒரு விடயத்தை சொல்றேன் என்னண்டா, நான் நினைக்கிறேன் 2007 6ஆம் ஆண்டு ஜூன் மாதம் அந்த நேரம் பாதையெல்லாம் பூட்டியாச்சு, கப்பல்ல தான் போகலாம். அப்ப எனக்கு மெடிசின் அல்லது டென்டல் கிடைக்கும்னு எனக்கு தெரியும். ஆனால் யாழ்ப்பாணத்தை விட்டு போக வேண்டிய தேவை இருந்தது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் 12 பேர் 10 பேர் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. என்னுடைய நண்பன் லஜீவன் குணேந்திரன், லஜீவன் எகது போய் செத்துட்டான், குணேந்திரன் சுடப்பட்டவன், நிலா அண்ணன் சுடப்பட்டது எல்லாம் எங்களோட காய்ச்சி கொண்டு திடீர்வாக காய்ச்சி போட்டு விடிய காலம் வச்சு தான் வீட்டுல சுட்டது. அப்ப நான் யோசிச்சேன்னா சரி இங்க இருந்து வலிக்கிட்டு போவோம்னு. அப்ப அண்ணா காலேஜ் ஆஃப் எஜுகேஷன்ல வவுனியாவுல படிப்பிச்சிட்டு இருக்கார், சாரி படிச்சுட்டு இருக்கார். அப்ப அதுக்கு பிறகு ரம்பக்குளம் மகாவித்தியாலயத்துல போய் அவர் டீச்சராகவும் செய்றார். அப்ப நான் சொல்றேன், அண்ணா நான் அங்கால வர போறேன் என்றால் அப்பா அம்மா கிளிநொச்சியில மாட்டிட்டோம், நான் யாழ்ப்பாணத்துல தனிய வீட்டுல கர்ஜின் ராசரட்னம் என்ற இந்த ஃப்ரெண்ட் இந்த அப்பா அம்மா தான் எனக்கு 6 மாதம் சோறு போட்டவன். ஸோ அவன் வீட்டை இருந்தோண்டு நான் அண்ணாட கதைக்கிறேன் வவுனியாவில், அண்ணா நான் அங்கால வர போறேன், யாழ்ப்பாணத்துல இருக்கல, அது எனக்கு இருக்கிறதுக்கு வசதி இல்லைடா. அப்பா பழமே 5000 ரூபா போடுறவர் எனக்கு இங்கால. ஆனால் இப்ப பீப்புள்ஸ் பேங்க்ல போய் எடுக்கல, இப்ப பார்த்தாலும் 0 தான் பேலன்ஸ் காட்டுதுன்னா தேங்காய் 100 தேங்காயை பிடுங்க சொல்லி, நான் ஏறி பிடுங்கல தெரியாது என்ன நேரத்துல பிடுங்க சொல்லி அதை வித்து ஒரு 10,000 ரூபா காசோட தான் போய் வவுனியாவில் இறங்கினான். ட்ரிங்கோவுக்கு போய் இறங்கி, அப்ப நான் ட்ரிங்கோவுக்கு போய்க்கல, நீங்க நினைப்பீங்க நான் என்ன கொண்டு போயிருப்பேன் நினைக்கிறீங்க. என்னுடைய ஹை பேக்கில், என்னுடைய பேக்கில் 2 பேக், புது பேக் 2 வேண்டி ட்ராவலிங் பேக், ஒரு பேக்கில் வந்து லயன் காமிக்ஸ் புத்தகம் அது ஃபுல்லா. அதாவது நான் இந்த புத்தகத்தை எனக்கு கதை புத்தகங்கள் வாசிக்கிறேன்னா பயங்கர கொள்ள பிரியம். இப்போ கூட ஒரு புத்தகத்தை தந்துட்டீங்க, ஏதோ ஒரு புத்தகத்தை தந்துட்டீங்கன்னா ஒரு மூலையில போய் இருந்துட்டேன்டா எழும்ப மாட்டேன் ஒரு 10 மணி அதுக்கு. ஸோ லயன் காமிக்ஸ் புத்தகம் ஒரு பேக்குக்குள்ள, மெட்ட பேக்குக்குள்ள என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? என்னுடைய ஏ லெவல் புத்தகங்கள். நான் ஏ லெவல்ல பயோ, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயோக்கு 10 12 10 கட்டு காப்பி 12 இருந்தது. பிசிக்ஸுக்கு குமரன் சார்ண்டையும் சோதலிங்கம் சார்ண்டையும் சொல்ல தேவையில்லை, அதுவும் ஏதோ 10 கட்டு காப்பி 16 கிட்ட இருந்தது. கெமிஸ்ட்ரிக்கு மகேஸ்வரன் சார்ட்ட மட்டும்தான் போனான். மகேஸ்வரன் சார்ட்ட புத்தகம் நான் நினைக்கிறேன் அதுவும் ஒரு 10, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரிக்கு மட்டும் 10 கட்டு காப்பி 2 இருந்தது. அந்த போடுற மாற்றீடுகள் செய்யவே இல்லை. அது திரும்ப திரும்ப செய்து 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 எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு நான் போனான் வவுனியாவில இருந்து கிளாஸ் கொடுப்போம். ஆனால் வவுனியாவில் எனக்கு அந்த சுச்சுவேஷன் வரையில சித்தப்பா விட்ட போனாங்க. அவ என்ன welcome பண்ணல, they were not happy. நான் வவுனியாவுக்கு வந்திருக்கேன். அப்ப நான் அண்ணாட்ட சொல்லி போட்டேன், அண்ணா நான் போக போறேனடா, நான் சித்தப்பா விட்ட இருக்கையில நான் வேற எங்கேயாவது வேலையை ஒன்று தேடி போக போறேன்னு என்ன விடு என்ன. அப்ப அண்ணா சொன்னவன் இல்லை நீ போகாது என்ன. நான் போனது ஹட்டன், திரும்பவும் சொல்றேன், நான் போனது ஹட்டன். ஹட்டன்ல போய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா என் ஃப்ரெண்டுண்ட அக்காவும் அண்ணாவும் மறி பண்ணி இருக்கணும். ஸோ அதில் ஒரு ரூம் ஒன்று தருவேன்னு சொல்லிங்கன்னா அங்கே போய் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா நான் எடுக்க வலிக்கிட்ட கிளாஸ் வந்து மல்லிகைப்பூ சந்தியில, ஹட்டன்ல இருந்து யாராவது பார்த்தா அவங்களுக்கு தெரியும், மல்லிகைப்பூ சந்தியில இருந்து மேலே போற தோட்டத்துக்கு போற லயனுக்கு போற அந்த என்ன சொல்றது அந்த மேலே போற ரோட்ல இருந்து ஒரு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் லைன் அந்த பால் சாலைக்கு அங்கால 1500 ரூபா பெர் மந்த் ஒரு மாதத்துக்கு அந்த பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்றுக்கு நான் இது படிப்பிக்கிறதுக்கு பயோ படிப்பிப்பதற்கு ஒரு மாதத்துக்கு 1500 ரூபா. ஆனா மாதம் ஒரு 5000 ரூபாயாவது வேணும். அப்போ ஃபர்ஸ்ட் மந்த் எனக்கு 1500 ரூபாயோட இந்த கொண்டு போன 10,000 ரூபாயோட சமாளிச்சேன் நான். ஆனா ஹட்டனை விட்டு வலிக்கிட்டு நான் வரைக்குள்ள ஹட்டன்ல இருக்கிற எல்லா டியூட்டரையுமே உடைச்சு நான். <laughs> எந்த சயின்ஸ் அகாடமியா இருக்கட்டும், அதை விட கிருபான்ற அண்ணா, அண்ணாண்ட பெஸ்ட் ஃப்ரெண்ட் பிசிக்ஸ் படிப்பிக்க இருந்தார். அவர் என்னோட டைட் ஆயிட்டார். ஏனென்றால் நான் 3 பாடம் படிப்பிக்க வலிக்கிட்டேன், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயோ. 3 மினிட் நோட்ஸ் இருந்து வாசிக்கிறது தானேடாப்பா, பாஜி சொல்லி கொடுக்குறானே. அங்க இருக்கிற படியல் மண்டகாயல் என்ன அவங்களுக்கு தமிழ்ல நோட்ஸ் கொடுக்கவோ படிப்பிக்கவோ ஒருத்தருமே இல்லை. மயூரன் உட்பட கலமாறன் உட்பட எத்தனை பேர் நான் நினைக்கிறேன் 8 9 பேர். அதுல கலை வந்து ஒரு கார்டியாலஜிஸ்ட். எங்கே என்றால் national hospital Kandy foreign training போயிட்டானது தெரியாது. 3 பாடம் நான் படிப்பிச்சேன் நான் அவங்களுக்கு. அப்படித்தான் நான் வெளியால வந்தேன். என்றால் நாங்கள் வாழ்க்கையில என்ன தொழில் செய்யறோமோ இல்லை எவ்வளவு கஷ்டப்படுறோமோன்ற பற்றி நாங்கள் ஒரி பண்ணக்கூடாது. சரி, விஷயத்துக்கு வருவேன் நான். தாண்டி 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 வேற நியூஸ் போயிட்டுது. எங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தல். அப்ப இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்ல நாங்கள் இந்த முறை தெளிவா ஒரு விடயங்களை சிந்திக்கணும். ஏனென்றால் நானே இந்த யூடியூப்பை கிரியேட் பண்ணினான் என்றால் இதால காசு உழைக்கிறது இல்லை. போன மாதம் ஏதோ $600 $300 வந்திருந்தது. அது கூட எடுக்கிறதுக்கு என்னன்னு தெரியாது எனக்கு. ஏதோ வந்திருக்கு பேலன்ஸ் அண்ட் காட்டி கொண்டு எனக்கு எடுக்க தெரியாது. நான் இந்த கஷ்டப்பட்டு இந்த யூடியூப்பை கிரியேட் பண்றேன் என்றால் நாங்கள் எங்களுக்கு சொந்த ஒரு ஓன் மீடியா ஒன்று இருக்கணும். நாளைக்கு 4 பேர்கிட்ட போய் மச்சான் அண்ணா ஒரு இன்டர்வியூ தாங்கண்டா, அப்போ எங்க வாரேன்டா அங்க போய் இங்க போய் நின்று கொண்டு கொடுத்து நிக்கலாது. This is my own YouTube. அதில் யாருமே காப்பிரைட் பண்ணலாது. நான் அது பிளாக் அடிப்பேன். அது 100% sure. Except one person from Germany. அவர் தங்களுடைய சேனல்ல என்னுடைய இதுகளை போடவான்னு கேட்டவன் நான் சொன்னேன், நோமன்னா பிரச்சனை இல்லை, உங்களுடைய அவருடைய டிவி சேனல் ஒன்று இருக்கு, டிவியோ என்னமோ உண்டு, அதில் போடவான்னு கேட்டவன் நான் நோ ப்ராப்ளம், நீங்கள் இந்த இதை அப்படியே போடுங்கன்னு சொல்லி சொன்னேன் நான், பிரச்சனை இல்லைன்னு சொன்னேன் நான். எக்ஸப்ட் that ஆறாவது இதை காப்பி பண்ணி போடுவீன மாதிரி தான் நான் யூடியூப்ல என்றால் கட்டாயமே இதை அடிப்பேன், ஸ்ட்ரைக் அடிப்பேன். ஏனென்றால் இது என்னுடைய ஓன் கண்டென்ட், நீங்கள் மாற்றி மாற்றி போடுற வசனங்களால நாங்கள் நாளைக்கு நீதிமன்றங்கள் ஏற நிற்கலாம். ரைட், விடயத்துக்கு வருவோம். நான் பாராளுமன்றத்துக்கு கிட்ட நெருங்கிட்டேன், 9:30, 3 நிமிஷம் லேட். என்னென்றால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் சற்று நிதானமா சிந்தியுங்க. ஏனென்றா நான் உங்களுக்கு சொல்ற விடயத்தை நீங்கள் ஆழமா சற்று நிதானமா சிந்திக்கணும். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்ன்றது ஒரு என்ன சொல்றது, ஒரு கிராமப்புறத்தின் அபிவிருத்திக்கு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முக்கியம். நாங்கள் கூட சில நேரம் யோசிக்கிறது குப்பை எடுக்க வாராங்கள் இல்ல, சரி போய் சந்தையில போயிருந்தா சந்தை இவ்வளவு குப்பையா கிடக்கு, இப்ப பொது மனசுல கூட கேவலமா இருக்கு. சாரி, ஒரு நாள் விடிய காலமா யாரோ திங்க் பண்ணுவாங்க, ஏன் இப்படி இருக்கு, இதை யார் மாத்துறது ரெண்டெல்லாம் நான் எப்பயோ யோசிச்சிருக்கேன். முக்கியமா சாவச்சேரியில போய்க்க நான் எத்தனை வாரம் யோசிச்சிருக்கிறேன். சாரி, சாவச்சேரியில ஒரு பொது மார்க்கெட் இல்ல, ஒரு கிளீனான மார்க்கெட் இல்ல, சனமெல்லாம் நிலத்துல வச்சு விக்குது, மரக்கறியெல்லாம் நிலத்துல போட்டிருக்காங்க. அதை விட எனக்கு சில நேரம் சொல்லி அவங்க வேலையிறாக்கள் இங்க வரி கூட அது கூடன்னு சொல்லி. அப்ப இதுல ஏன் அப்ப இதுல உள்ளூராட்சி சபைக்கு என்று சொல்லி நாங்கள் காசுகளை கொள்ளைய அறவிட்டு அறவிட்டு அதுல ஏதாவது அபிவிருத்தி செய்யறமாண்டா இல்ல. இந்த முறை ஒரு வசனம் சொல்றேன், இந்த முறை சாவச்சேரி உள்ளூராட்சி சபை இந்த கைக்கு வரும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுல இருக்கிற முழு பணம் எடுத்து உள்ளூராட்சி சபையில இருக்கிற அந்தந்த அக்கௌண்ட்டுகள்ல சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிற முழு பணங்களும் எடுக்கப்பட்டு அவ்வளவுமே பொது தேவைகளுக்கு அவ்வளவுமே அடிப்போம். ஏனென்றால் அங்க சாவச்சேரி டவுன் நியூ மார்க்கெட் ஃபுல்லா நாங்கள் கட்டாயம் கிளீன் பண்ணி தள்ளணும். அதெல்லாம் காப்பியும் புறாப்பியும் அப்படி ஃபுல்லா கிளீன் பண்ணி தள்ளணும். நிலத்துல சோறு சாப்பிட்டு போற அளவுக்கு கிளீன் பண்ணி எடுக்கணும் நாங்கள் எங்களுடைய சாவச்சேரியை. அதுல எங்களோட நியூ மார்க்கெட் இருக்கணும், அதோட புது புது கட்டிடங்கள் எவ்வளவு கட்டிடங்கள் கட்டலாம் நாங்கள் கட்டி திருப்பி. ஆனா ஒன்று சொல்லுறேன், எங்கண்ட இடத்துல எங்கண்ட இனம் சார்ந்த இல்லாம வேற ஒரு இனத்தவர் வந்து எங்களுடைய வளங்களை சுரண்டி கொண்டு போறதுக்கு இல்லாத மாதிரி சாவச்சேரியில நாங்கள் முடிவுகளை பெரிய சபையில எங்கட முடிவுகள் எடுப்போம். சாவச்சேரி மட்டும் இல்ல, நீங்கள் எந்த இடம் எனக்கு தந்தாலும் நான் ஒரு சரியான ஒரு மனத்துல திடத்தோட இருக்கிறேன். என்னண்டா சாவச்சேரி அல்ல, எந்த எந்த பிரதேச சபை நீங்க எனக்கு தந்தாலும் அங்க இருக்கிற ஏழை எளிய மக்களுடைய பணத்தை சுரண்டி கொண்டு வேற மாவட்டங்களுக்கு போறதை நான் அனுமதிக்க மாட்டேன். முக்கியமா உங்களுக்கு தெரியும், வியாபாரம் செய்யறதுக்கு எங்கட நாட்டுல ஒரு இனம் ஒன்று இருக்கு. அது வந்து என்ன செய்யும்னு சொன்னா, உள்ளூராட்சி சபையில போய் பெரிய பெரிய பிட்டுகளை கோல் பண்ணி பெரிய பெரிய கடையில போட்டு முழுக்க எல்லாம் பழைய சாமான்களை கொண்டு வந்து, இந்த பெட்டால கிடக்கிற பழைய பழைய சாமான்களை கொண்டு வந்து முழுக்க வித்து தள்ளுவாங்க. ஆனா கொழும்புல போய் பாத்தீங்கன்னா தெரியும், தெள்ள தெளிவா சொல்றேன், கொழும்புல இதால நான் சூடு பண்ணி செத்தாலும் பரவாயில்ல, கொழும்புல ஒரு சாமானுக்கு ஒரு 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 என்னன்னு சொல்றது, ஒரு பொருளுக்கு ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்கு, ஒரு வேல்யூ ஒன்று இருக்கு. அதாவது இப்ப நாங்கள் போய் கேவலமான சாமான பொருட்களை வந்து கொழும்புல போய் நாங்கள் வேண்ட மாட்டோம். ஆனா பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பெட்டாவில விற்க இல்லாம இருக்கிற அவ்வளவு சாமானும் அவ்வளவு பொருட்களும் கொண்டு வந்து யாழ்ப்பாண தெருவோரங்கள்ல போட்டு தான் வில்பட்டு கொண்டிருக்கு. அது சரியான கேவலம். ஏனென்றால் அப்படியான ஒரு நிலைமைக்கு நாங்கள் எங்களுடைய யாழ் மண்ணை வந்து கொண்டு வரக்கூடாது. பழைய சாமானை கொண்டு வந்து போக்குற ரோடு வழியை விற்கிறது ஒன்றுக்குமே விடையிலாது. நான் அண்மையில பருத்தித்துறையில ஒரு பார்த்தேன், ஒரு நாள் போய் நின்று ஒன்று கேட்கல. பருத்தித்துறை பெரிய சபையில இப்ப நானும் கௌசல்யாவும் பருத்தித்துறையில வேறொரு விடயமா போயிருந்தாங்க. அப்போ இவை என்னென்றால் ரோட்ல ஒரு படியன் ஒரு ஆள் பழங்களை போட்டு வித்து கொண்டிருந்தது. அப்ப தூரம் இருந்து பார்த்து நாங்கள் காருக்குள்ள இருந்து அதுல ஒரு பிஹெச்ஐயும் மற்றது ஒரு ஒரு ஒருத்தர் வந்து சாமான்களை வண்டியில் ஏற்றி கொண்டிருக்காங்க. அப்ப நாங்க நினைச்சோம் இவங்க ஏதோ அதட்டி வெரட்டி தான் சாமான்களை பிடிங்கினமாக்க போட்டு நாங்கள் கேமரா ஆன் பண்ணி இந்த டேஷ்போர்ட் கேமரா ஆன் பண்ணியிருந்தது. நான் மெல்ல கிட்ட போய் பார்த்து கதைச்சேன் அவரோட. உண்மையா என்னண்டா சரியான டியூட்டியை செய்கிற பிஹெச்ஐ அன்றைக்கு தான் நான் கண்டேன். நான் உண்மையாவே சந்தோஷமா இருந்தேன். அந்த தம்பியின் படங்களோட வீடியோட போடுறது சரியோ இல்லையோன்றதால நான் என்ன போடல. உண்மையாவே அவர் கனதரம் ஓன் பண்ணப்பட்டு, அதாவது கடை உங்களுக்கு தெரியும், ஒரு கடையை வாடகைக்கு எடுத்து போட்டு அந்த மனுஷன் அந்த கடை வாடகையை தேடி உழைக்கிறது கூட சரியான கஷ்டம். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த தெருவோர வியாபாரம் என்று சொல்லி ரோட்ல கொண்டு வந்து போட்டுட்டு வித்துட்டு போயிருவீங்க. பழைய சாமான்களை எக்ஸ்பயர் ஆக போறதை, ஒரு மாதத்துல எக்ஸ்பயர் ஆக போறதுல பில்லுகளை மாத்தி கட்டி போட்டு கொண்டு வந்து விட்டுட்டு போயிடுவினோம். ஆனா அதால நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால், அதால எங்களுடைய எங்களுடைய எங்கண்ட பிரதேசத்துல இருக்கிற கடை தொழில் செய்கிற வியாபாரம் செய்கிறார்கள் சரியா பாதிக்கப்படணும். உங்களுக்கு தெரியும், எங்கண்ட பஸ் ஸ்டாண்ட் சுத்தி பார்த்தா தெரியும், அதுல கடை 6 அடிக்கு 5 அடி கடையே லட்சக்கணக்கில் குத்தகை கொடுத்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஆனா அதுல வேண்டாம சனம் ரோட்ல பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால வித்துட்டு போனா அதை யார் கேட்கிற, தட்டி கேட்கறது? என்னட்ட இந்த முறை தரப்போற, நான் ஆரண்டு காட்டுறேன், திரும்ப சொல்றேன், நான் ஆரண்டு காட்டுறேன். என்னட்ட இந்த முறை தரப்போற உள்ளூராட்சி சபை தேர்தல் எனக்கு தரப்போற அவ்வளவு உள்ளூராட்சி சபையிலே பாதைகளா இருக்கட்டும். என்னடா நான் பாராளுமன்றத்துல ஒரு பொருத்தமான ஆளை கொண்டே வச்சுட்டு போட்டு தான் மாகாண சபைக்கு போவேன். ஸோ பாராளுமன்றத்திலையும் என்னுடைய குரல் ஒலிக்கும், என்னுடைய குரல் தங்கைக்குள்ளால அது ஒலிக்கும். அவள் என்னை விட சரியான ஒரு மோசமான ஒரு என்னன்னு சொல்றது, நான் அப்படி ஒரு பொம்பளைய வாழ்க்கையில பார்க்கல, அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங் ஆனால் என்னதான் போட்டு அடிச்சாலும் நான் சில நேரத்துல எனக்கே கவலையா இருக்கு, அடிக்கே நீ விட்டுட்டு போறியோ, இதை நிப்பாட்டுவோம் மோத கேட்க அவ சொல்ற, கதைக்கிறவன் காய்ச்சிட்டு போட்டும். இதான் ரங்கிடம். அது ரங்கி போன பிறகு சேறு பிரண்டா என்ன, சகதி பிரண்டா என்ன, ரெண்டு என்ன பிரண்டாலும் பரவாயில்ல, கிடந்து உருளுவோம், பண்டியலோட உருளுவோம் டிசைட் பண்ணி சேத்துக்களை ரங்கினா அப்புறம்னா நாங்கள் அடிப்போம், அது பிரச்சனையே இல்லைன்னு சொல்றோம். அப்படி ஒரு டேலண்டான ஒரு ஆளை கொண்டு வந்து பாராளுமன்றத்துல விடுவேன்ற நினைக்கவே எனக்கு சரியான சந்தோஷமா இருக்கு. அதனால மாகாண சபை தந்தீங்கன்னு சொன்னா நான் வடக்கு மாகாணம் ஃபுல்லா பார்ப்பேன். ஒரு 5 வருடம் கணக்க கேட்கல, ஒரு 5 வருடம் ஒரு உள்ளூராட்சி சபையை நீங்க என்னோட தர வர போறது ஒரு 5 வருடம் தாங்கும். அதுக்கு பிறகு நான் ஒன்றும் செய்கிறேன்டா நானே போயிடுவேன். எனக்கு மக்கள் என்ன ஓட் பண்ண, நானே அடுத்த முறை எலெக்ஷன்ல நிற்க மாட்டேன். ஒரு வேலையை செய்யலாம போனா அதுக்குரிய காரணங்கள் ஏதாவது இருக்கும்.
ஒவ்வொரு நாளுமே உள்ளூராட்சி சபையில என்ன நடக்குன்றது அப்டேட் பண்ணப்படும். அதுல 100% ஷுவர் உங்களுக்கு. எந்தெந்த உள்ளூராட்சி சபையில என்னென்ன மீட்டிங் நடக்குது, மீட்டிங் அவ்வளவும் லைவ்ல வரும். ஸோ பொதுமக்கள் பார்க்கலாம் உள்ளூராட்சி சபையில என்ன நடக்குது, உள்ளூராட்சி சபையில என்ன முடிவெடுக்கப்பட்டிருக்கு, கூட்டம் எவ்வாறு நடத்தப்படுது, என்ன பிரச்சனை படினம், யார் உள்ளூராட்சி சபையில இருக்கிற கடையலண்ட விலையை கூட்ட சொல்லி கத்துறதார், எந்த கட்சி, சகலதும் ஓப்பனா லைவ்ல வரும். எல்லாமே ஒரு ஓப்பனா என்னுடைய இதுல வரும். எந்தெந்த உள்ளூராட்சி சபையில என்னென்ன மீட்டிங் நடந்தது, மீட்டிங் நடக்க அது மீட்டிங் லைவ் என்ன, அதுல நடப்படுற சண்டே என்ன, அங்க தூசணத்தால கத்துறார்கள் யார், சகலதுமே லைவ்ல வரும். இப்படி ஒரு வெளிப்படையான ஒரு இதொண்டை தான் வெளிநாட்டுல வந்து நீங்கள் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். எந்த நாட்டுல எடுத்து பார்த்தாலும் அங்க சகல விடயங்களும் தானே கோர்ட்ஸ்ல நடக்கிற விடயங்கள் கூட லைவ்ல காட்டி கொண்டிருப்பாங்க. அதால யாருமே பொய் சொல்லிடாது. ஆனா இப்ப கூட நான் பார்த்தேன்னா எங்களோட என்பிபி அரசாங்கம் கோர்ட்ஸ் எல்லாத்தையும் டிஜிட்டலைஸ் பண்ண போதுன்னு கேள்விப்பட்டா சரியான சந்தோஷம். அதால தூர இருந்து ஒரு ஆள் சாட்சி சொல்லலாம், அமெரிக்காவில இருந்து ஒரு ஆள் ஸ்ரீலங்காவில் இருக்கிற கோர்ட்ஸுக்கு வந்து சாட்சி சொல்லலாம். அது நல்ல விடயம். ஸோ அவ்வாறான விடயங்கள் உள்ளூராட்சி சபையிலையும் நாங்கள் போடுவோம். இப்ப நீங்க சில பேர் என்னடா கேட்பீங்க, அண்ணா உங்கள்ட்ட உள்ளூராட்சி சபையை தந்தா என்பிபி டெவலப் பண்ணாதுதான். நல்ல ஒரு கேள்வி. என்னடா கன பேர் கேட்கிற கேள்வி, உங்கள்ட்ட உள்ளூராட்சி சபையை தந்தா என்பிபி எப்படி டெவலப் பண்ண மாட்டேன்? என்னென்றால் நான் வந்து இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ ஒரு குடும்பத்தை எடுத்து பாத்தீங்கன்னா அப்பாட்ட தான் முழு முழு இது அப்பா தான் வீட்டுல எதுவும் செய்யலுமெண்டா அப்பா நினைச்சதை மட்டும்தான் பிள்ளைகள் செய்யலாம். ஆனா அங்க திருப்பி கேட்கறதுக்கு ஒரு அம்மா இருப்பாண்ட வையுங்க உன் வீட்டுல, ஏன் இந்த பிள்ளைக்கு நீ அதை வேண்டி கொடுக்கல, என்னப்பா நீங்கள் பாருங்க ஸ்கூல் சப்பாத்து இப்படி கிடக்குது, ஸ்கூல் பேக் இப்படி இருக்கு, உங்களுக்கு எல்லாம் சொன்னாண்டு ஒரு நச்சரிக்கிற வைஃப் இருந்தா அந்த பிள்ளைகளோட இது கேட்கும். அதுக்காண்டி அப்பா வந்து அப்பா இல்லையண்டா ஆயிருமோ? இல்ல, என்பிபி தான் அரசாங்கம், இல்லையண்டு இல்ல. ஆனா அதுல வர குறைபாடுகள் எல்லாம் உள்ளூராட்சி சபை தேர்தல் மட்டத்தில இருந்து, உள்ளூராட்சி சபை மட்டத்தில இருந்து நாங்கள் மாகாண சபை பாராளுமன்றம் வரைக்கும் எங்களுடைய கை இருக்கணும். அப்பத்தான் நாங்கள் அடிபட்டு சில விடயங்களை கேட்கலாம். உங்களுக்கே தெரியும், தாங்கள் நினைச்சதை செய்ய விடுவோமா இருந்தா அரசாங்கம் தங்களுடைய லாபத்துக்காக தான் எதையாவது செய்யும். ஆகவே தெள்ள தெளிவா சொல்லுறேன், என்னிட தரப்படுற உள்ளூராட்சி சபைகள் மிக சிறப்பா இருக்கும். நீங்கள் அந்த டவுனுக்குள்ள போய்க்குள்ளேயே உங்களுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கும். ஒரு இடத்துல ஒரு குப்பை இருக்கு அல்லாம இருக்கண்டா கோல் பண்ணி எனக்கு சொல்லுற அளவுக்கு அந்த இது வச்சிருப்பேன். செம்மணியை போய் பாருங்க எப்படி இருக்கு, செம்மணி அந்த ரோட்டுகளால போய்க்கல, ரோடு முழுக்க குப்பை போய் பாருங்க. என்ன ஓட்டு மடம் அங்கால அஞ்சிலாம்பு சந்தி எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க, அது எல்லாம் கிளீன் பண்ணப்படும். அதை விட இந்த மாதிரி உள்ளூராட்சி சபையில ரோட்டுகள் போடுறதுக்கு எந்த ரோட்டுமே தார் ரோட் போட்டுப்படாது. இப்ப சின்ன சின்ன ரோட்டுகளை தவிர்த்து முக்கியமான பெருந்தெருக்கள் மற்றது முக்கியமான பாதைகள், அதாவது பொதுமக்கள் கூட புழங்குற பாதைகள் எல்லாமே தார் ரோடு அடிபட்டு தார் ரோட் தான் போடுறது. தார் ரோட் போட்டா தான் அது இன்னும் ஒரு 100 வருஷம் இருக்கும். நாங்கள் ஒவ்வொரு மலைக்கும் நாங்கள் ரோட்டுகளை போடேக்க ஒழுங்கை விட அதாவது காணிகளை விட ரோட்டை உயர்த்தி போடணும். அப்ப இப்ப என்ன நடக்குதுன்னா, இவங்க வந்து சும்மா இழுத்து விட்டு போயிடுவாங்க ரோட்டை. பிறகு பார்த்தா மழைக்குள்ள ரோட்டுக்கு மேலதான் தண்ணி நிற்கும், எல்லாம் அரைஞ்சுட்டு போகும். ஆகவே நான் உங்களுக்கு தெளிவா சொல்லுறேன், சகல விடயங்கள்லயுமே சகல வெளிப்படையா இருக்கும். அதுல எந்த சந்தேகம் வேண்டாம், சகல வெளிப்படையா இருக்கும். ஒரு வெளிப்படையான அரசாங்கம் உண்டு. நாங்கள் வடக்கு கிழக்குல ஒரு ஐக்கியப்பட்ட நாட்டுக்குள்ள ஒரு வெளிப்படையான அரசாங்கம் உண்டு. நாங்களே அரசாங்கம், நாங்கள் தான் ராஜா, நாங்கள் தான் மந்திரி, தமிழன் தான் ராஜா, தமிழன் தான் மந்திரி. இங்க வேற ஒருத்தருமே வந்து வேற ஒரு பெரிய தேசிய கட்சிக்கு இப்ப அண்மையில கூட இளங்குமரன் சொல்லி இருக்கிறார், சர்வதேச விசாரணை தேவையில்லை என்று. நெஞ்செல்லாம் எரியுதுராப்பா. அப்ப என்னுடைய அப்பாவுக்கு, என்னுடைய சகோதரங்களுக்கு, என்னோட காணாமல் போன எங்களுடைய உறவுகளுக்கு எந்த இதுவுமே இல்லையா? பாவம் அவனை பேசி அவன் சின்னபடியன். தம்பியை பற்றி பேசுறதுல எந்த பிரயோசனம் இல்லை. அவர் சேர்ந்திருக்கிற என்பிபி சொன்னதை அவர் செய்யணும், அவ்வளவுதான். நாங்கள் ஒரு பொறிமுறையை கொண்டு வருவோம், அது பெட்டரா இருக்கும்ன்றது வந்து காலங்காலமா சிங்கள அரசாங்கம் ஏமாத்துறது. நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப அவையோட சேர்ந்து நான் நின்றா இப்படியான வசனங்களை எல்லாம் சொல்றதுக்கு தேவை இல்லை. இப்ப நான் என்பிபி எம்பியா இருந்தா நான் அங்க சொல்லிப்பேன், இல்ல நாங்கள் இதே சுத்தியோட இருப்போம். பிமல் ரத்நாயக்க சரியான நல்லம். ஆனால் அவர் யாருக்கு ஆடணும்னா சிங்கள மக்களுக்கு ஆடணும். அவைக்கும் ஒரு லிமிட் இருக்குது. தமிழ் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு லிமிட் ஒன்று அவர்களுக்கும் இருக்குது. இப்போது உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும், பாராளுமன்றத்துல ஒவ்வொரு எம்பியும் என்ன சொல்லினோம்னா வடக்கு கிழக்கு பேர், வடக்கு கிழக்கு பேர். என்னண்டா இப்ப இருக்கிற பேசு பொருள் வடக்கு கிழக்கு. ஆகவே நான் உங்கள்ட்ட உண்ட தெளிவா கேட்கிறேன், உங்களால முடிஞ்சா இந்த லைவை ஷேர் பண்ணுங்க. இது பாக்குறதுக்கு மீசி தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. என்றால் நான் நினைக்கிறேன் இதுல நாங்கள் ஒரு மிக மிக தெளிவான ஒரு முடிவொன்றை எடுக்கணும். வாழ்க்கையில நாங்கள் எங்களுடைய இனத்தையும் எங்களுடைய மொழியையும் எங்களுடைய வரலாற்றையும் வேற ஒருத்தருக்கும் தாரை வார்க்காம அவர்களுக்கு நாங்கள் சமமான இனம் என்று வாழ்றதுக்காக ஒரு முடிவெடுக்கணும். இதுவரை காலமும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களை நன்றாக ஏமாத்தி கொண்டிருந்தது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு எவ்வாறு எங்களை ஏமாத்துறது என்றதை புட்டு புட்டு நாளைக்கு நான் வைக்கிறேன். நாளைக்கு நான் உயிரோடு இருந்தா, நாளைக்கும் திருப்பி லைவ் வரக்கூடியதா இருந்தா, நான் இருக்கும் வரைக்கும் எனக்கு சாரதுக்கு எந்த பயம் இல்லை. சுடுறவனை சொல்லு, நெஞ்சில சுட சொல்லி, கையில ஆள சுட வேணாம்னு சொல்லு. என்னால ஹாஸ்பிட்டல போய் இருக்க இயலாது. சுடுறவன் தலையிலையாவது நெஞ்சிலையாவது சுடு, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா இருக்கும் வரைக்கும் தமிழனுக்காக கத்தி தான் சாவன். இது நான் ராமநாதன் அர்ச்சுனாண்ட புதல்வன். நான் யாருக்கும் பிறக்கவில்லை, <laughs> 8-10 அம்மா மேருக்கு பிறக்கவில்லை. நான் ஒரு அம்மாக்கும் ஒரு அப்பாவுக்கும் பிறந்த சுத்த தன்மான தமிழன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.